ஆமாம்
ஆமா, நானும் ஆதிக்குட்டி இங்க இருந்துப்போம். அவர் அங்க இருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம். வாங்க வீட்டை பார்க்கலாம் வாங்க.
வாங்க பார்க்கலாம், வீடு எப்படி இருக்குன்னு.
அந்த காலத்து வீடு மாதிரி இங்கேயே பாருங்க மீட்ரு புட்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடு கழுவுறதுக்கு ஒரு குடம் 2 ரூபாயாம்மா. ஏங்க அத்தை வந்து பார்த்து போட்டு இந்த வீட்டுக்கு வந்த ராசினை பிச்சைக்காரன் ஆகிட்டம்பாங்க.
ஆமாங்க, 2 ரூபா தாங்க இங்க.
அந்த மாதிரி ஒரு சிலருக்கு அது செட் ஆயிடுச்சுன்னா ஓகே, செட் ஆகலின்னு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா,
அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
கண்டிப்பா. நல்லா பெருசா இருக்குங்க இந்த ஹால்.
ஆமாங்க, உண்மையிலேயே நானே வந்து பார்த்தம்போது ஸ்டன் ஆகிட்டேன்.
ஆமா, வீடு நல்லா வெளிச்சமா இருக்குங்க.
சூப்பரானுங்க பாருங்க, எவ்வளோ பெரிய ஹால். ம், கொசு வந்துடும்.
அப்புறம் நைட்டுக்கு இருக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்.
சரி சரி. தொட்ட கயிறு மாட்றா எனக்கு
அங்க பாருங்க மேல அங்க இருக்கு, அதுல போட போறாரு. ஐ போட்டாரு.
அவ்வளோதான். பாருங்க, கவுரு வேறு இல்லை. ஒவ்வொரு குடமாக இப்படி முன்னாடி முன்னாடி வச்சு கொண்டு போய் இன்னைக்கு வீட்டை கழுவிட்டு. காயத்ரி 10 பொறுத்தும் பக்காவாக இருக்குது.
வீட்டுல
குப்பை முழிச்சாச்சு. தங்கமயிலே முழிச்சாச்சா?
ம் தூங்குற நேரத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க, தூங்கி முடிச்சோன்னு கூட்டிட்டு போறாங்க.
நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இந்த ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தது காயத்ரி?
இது பைலட் அண்ணா.
பைலட் போய் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் பார்த்துக்குங்க.
ஆமா, பைலட் அண்ணா பவி அக்கா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்.
சூப்பராக வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமா
வந்து வாங்கி கொடுத்துட்டு போனாங்க ரைட்டு, என்னை பார்க்காம போயிட்டாங்க.
ஆமா,
அதான் எனக்கு கஷ்டமாயிடுச்சு.
விடுங்க, இன்னொரு நாள் வருவாங்க. இல்லாட்டினா குட்டி தங்க கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் நம்ம போவோம்.
நம்மளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆமா,
ஆமாம், அவர் சஸ்பென்ஸாக வந்த மாதிரி நம்ம சஸ்பென்ஸாக போயிட்டு வந்துடுவோம்.
நாம சஸ்பென்ஸா போவோம். கண்டிப்பா.
சரி, இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உடனே நினைப்பீங்க எங்கே கிளம்பிட்டு இருக்கிறோன்ட்டு.
ம் ஆமா, கட்டப்பையன் தான் கிளம்பிட்டாங்க.
அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறோம், வாங்க.
சொல்றோம். ஆமா
ம் பாருங்க, காய்கறி ஏறுறா.
ஆமா, நான் ஏற போறேன் வண்டியில.
பசுமாடு ஏறுது ஃபஸ்ட்டு. காலை வச்சுட்டு நல்லா. ஓகே ஓகே, கிளம்பிடுவோம். வீட்டுக்கு வந்தாச்சு. காயத்ரியை வந்து ஜெயிலில் அடைச்சாச்சு.
ஆமாங்க, என்னை கொண்டாந்து கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரி அடைச்சி வச்சுட்டாங்கங்க.
வாங்க, இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா, இங்கிருந்து கிளம்புனது இங்க வர்றதுக்காக தான்.
எதுக்குன்னா இந்த வீட்டுக்கு தான் குடி வர போகிறா காயத்ரி. ஆமாம்
ஆமா, நானும் ஆதிக்குட்டி இங்க இருந்துப்போம். அவர் அங்க இருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம். வாங்க வீட்டை பார்க்கலாம் வாங்க.
வாங்க பார்க்கலாம் வீடு எப்படி இருக்குன்னு.
அந்த காலத்து வீடு மாதிரி இங்கேயே பாருங்க மீட்ரு புட்டி,
மீட்ரு பொட்டி, ஜன்னல் கதவெல்லாம் பாருங்க, இரும்பு கதவாட்டம்.
இரும்பு கதவு.
உள்ள போலாம்.
வாங்க உள்ளே போகலாம்.
கதவு தான் கொஞ்சம்
ஃபஸ்ட்டு ரூமு பார்த்தீங்கன்னா Kitchen room.
கிச்சன். ஆமா, இங்க பாருங்க செல்ஃப் எல்லாம் நிறைய நீட்டா இருக்கா.
நல்லா டைல்ஸ்லாம் கட்டி நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓட்டு வீடுனால நல்லா கூலிங்காக இருக்குது.
ஓட்டு வீடு நல்லா கூலிங்கா இருக்குது.
என்ன ஒரு மைனஸ்னால் ஒரு தண்ணி பைப் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு.
ஆமா, சிங்க் இவ்வளோ பெருசா நல்லா இருக்குது. ஆனா பைக் நல்லா இருந்திருக்கும்.
ஆ சொன்ன மாதிரி சிங்க்கு நல்லா அகலமான சூப்பர்.
சூப்பரா இருக்குது பெருசா.
நம்ம ஒன்று பண்ணுவோம் இல்லைண்ணா, பெருசாக ஒரு டேங்க் வாங்கி மாட்டி பைப் ஒன்று மாட்டி விட்ருவோம்.
கனெக்ட் பண்ணி விட்டுலாங்கிறீங்களா?
ஆ வீடு வந்து ஒன்று சொல்லட்டுமா, இங்கே வா, இந்த பக்கம் வா.
நல்லா.
வீடு வந்து நல்லா செட் ஆயிடுச்சு அப்படின்னா 15 செலவான நம்மளே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம்.
ம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஆமா, அது வேணா உண்மைதான்.
ஃபஸ்ட்டு வீடு செட் ஆகணும் ஏங்க அத்தை?
ஆமாங்க ஆமாங்க.
சரி, அடுத்தது ஒரு ஹாலு.
ஹால் உள்ளே வாருங்கள்.
வந்து பார்த்தீங்கன்னா
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாலு.
காயத்ரி வந்து குத்த வச்சு குறக்க அந்த ஒரு கல்.
குத்த வச்சல நல்லாவே கொண்டுமே.
சரியா?
ஏன்னா இங்கே தறி நெஞ்சிட்டு இருந்தாங்களாமா, அதனால இந்த கல் கட்டியிருக்காங்க பாருங்க.
ஆமா, அதனால கட்டி
ஆனால் நல்லா ஹெவியான கல்.
நல்லா ஹெவியா ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க.
ம் சரி, ஃபியூச்சரில் இடைஞ்சலா இருந்தால் கட் பண்ணிட வேண்டியதுதான்.
இடிச்சுக்கலாம்.
ஜன்னல் ஏனி யாரை போய் இவ்வளோ க்ளோஸாக வச்சது?
ஜன்னல்
ஏன்னா வேலை செய்யறதுக்கு நல்லா கரெக்டாக காற்று வர்றதுக்காக.
கீழே உட்காந்துருப்பாங்களே. இந்த மாதிரி ஜன்னல்லாம் இப்ப எங்க விற்கிறாங்க இல்ல?
அதனால் கரெக்ட். ஏத்தாப்புலையே தெரு, ஒரு தெரு போகுது. ம் சரி, ஓகே.
ஆமா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு ரூம், இங்கே ஒரு ஹால்.
அடுத்தது இந்த பக்கம் அப்படியே ஒரு கேப், இங்க ஒரு ஹால். நல்லா பெருசா இருக்குங்க இந்த ஹால்.
ஆமாங்க, உண்மையிலேயே நானே வந்து பார்த்தம்போது ஸ்டன் ஆகிட்டேன்.
ஆமா, வீடு நல்லா வெளிச்சமா இருக்குங்க.
சூப்பரானுங்க பாருங்க, எவ்வளோ பெரிய ஹால்.
இன்னைக்கு சடோன்னு லைட் எதுவுமே போடல.
ம்
ரெண்டு ரூமுமே நல்லா வெளிச்சமா இருக்கு.
லைட்டே போடாமல் எப்படி இருக்கு பாருங்க. அது காரணம் இங்கே ஒன்று, அப்புறம் வந்து இங்கே ரெண்டு மாட்டிக்கிறாங்க.
ம் அங்க ரெண்டு அந்த மாதிரி இருக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா இதுல போய் அங்கல,
கதவும் பாருங்க, இங்கே ஒரு கதவு, இங்கே ஒரு கதவு, அப்புறம் இங்கே ஒரு கதவு. அப்படி
அதான் இதுல போய் அங்கல வந்துடலாம், அதுல போய் இதுல வந்துடலாம்.
இந்த மாதிரி டைப் கதவெல்லாம் எத்தனை பழைய வருஷ கதவு இந்த கதவு.
ஆமா, கதவே பாருங்க எவ்வளவு அந்த கதவு.
உண்மைதானே? பழைய காலத்து கதவு மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
ம்
சரி, அடுத்தது வந்து
இந்த பக்கம் லெட்டின் பாத்ரூம் அட்டாச். துவைக்கிற கல், துவைக்கிற கல் வீட்டுக்குள்ளேயே இருக்குது, பரவாயில்ல இங்கே.
இங்கே வந்தோடனே இங்கே ரெட்டின் பாத்ரூம் இருக்குது பின்னாடி. நல்லா லைட்டு இதெல்லாம் மாற்றணும்.
ம் ஆமாங்க,
கரெக்டாக பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மரங்கள் இங்கெல்லாம் வருங்க சுற்றி.
மரம்
அந்த ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் தான் இருந்தாங்க, பக்கத்து வீட்டில்.
தண்ணி. ம்
பாருங்க, இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குது. ஆனால் கொசு தொல்லை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொசு வரும், சாயந்தரமானா கொசு வரும்.
கொசு வந்துடும்.
அப்புறம் நைட்டுக்கு இருக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்
சரி சரி, இப்போ வந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து இப்போ வீட்டெல்லாம் கழுவு போகிறோம்.
கழுவணும். ஆமா
இந்த வேலை பார்க்கலாம் வாங்க, அதுக்கு தான் வந்திருக்குறோம் நம்ம.
ஆமா, நீங்க ஃபர்ஸ்ட் அதுக்குள்ள ஆதிக்குட்டிக்கு தொட்டி கட்டுங்க.
ம் தொட்டில் தொட்டியா?
தொட்டில் தொட்டில்.
சரி.
ம்
தொட்ட கயிறு மாட்டுறா ஆதிரனுக்கு.
அங்க வருங்க மேல அங்க இருக்கு, அதுல போட போறாரு. ஐ போட்டாரு.
அவ்வளோதான், எடுத்துட்டோம்ல.
அது அவர்தான் பனை மரத்துல பாதி இருக்கிறாரு.
யாரு?
யார் எங்க வீட்டுக்காரு?
ஐயோ, இச்சி
என்னாச்சுங்க? ஐயோ கண்ணுலயே விழுந்துருச்சா? பாத்துமா,
என்ன கண்ணு தூசி.
பாத்து பாத்து.
இது நான் தொங்கி பார்த்துட்டு தான் அந்த ஆதிரன் நான் விடுவேன்.
ஆ
ஓகே, ஸ்ட்ராங்காக தான் இருக்கு.
நல்லா தாங்குது. இங்க பாருங்க மேல எவ்வளவு அவசரத்துல இருக்குன்னு.
ஃபர்ஸ்ட் நான் செக் பண்ணி பார்த்தேன், என் பையனை பார்த்து வைப்பேன்.
விட்டுருங்க, அம்மா முடிச்சு போட்டுக்கிட்டா. அப்படி இல்லை,
இப்படிதாங்க இப்படி.
தொட்டல் கட்டுற நம்ம தம்பி எடுத்ததுக்கு அப்புறம் கட்டும்ல, அந்த மாதிரி போட்டுக்கிறீங்க நீங்க.
சரி, நான் ஆரம்பிக்க. நீங்கள் என்ன இப்போ மாட்டுங்க.
நான் உட்காந்து கயிறு எடுத்துருந்துருக்கலாம் மாட்டேங்க.
ஆதிரனுக்கு எங்கெங்கெல்லாம் தொட்ட கட்ட வேண்டியதாக இருக்குது. ஆதிரன் தங்க
ஆமா, இது கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான். ரொம்ப உயரமா இருக்கு.
எப்படி பாட்டுக்கிறான் பாரு. டேய்
ஆமா, ரொம்ப அவசரமா இருக்குது.
போதும் போதுங்க, பரவாயில்லைங்க.
என்ன இவ்வளோ உயரம் இருக்குது?
அவன் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு தான் நீங்கள் வீடு க்ளீன் பண்ணுற வரைக்கும் தானே. ஹைட்டாக இருந்தால் தான் நீங்கள் கீழே தண்ணி ஊற்றி கழுவுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு நீ இவ்வளவு
அவ்வளோதான். அப்போ தான் நீங்கள் கீழே தண்ணி ஊற்றி இழுக்க கழுவுற கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது.
ஆமா.
ம் ம் சரி, நம்ம தண்ணி பிடிச்சி வந்துடுறேன். எங்கேயும் இடம் மட்டும் காட்டு.
ஆ சரி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு கழுவுறதுக்கு ஒரு குடம் 2 ரூபாயாம்மா. ஏங்க அத்தை?
ஆமாங்க, 2 ரூபா தாங்க இங்க.
வந்து பார்த்து போட்டு வீடு இல்லைன்னு சொல்லி போட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் போய் நாங்கள் மோந்துட்டு வரோம், ஆட்டோ விட்டு போய். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் தண்ணி மோந்துட்டு இருக்கோம். நைட்டு வேலை செஞ்சு தூங்கிட்டு இருக்கிறாரு. இந்த வீடு பாருங்கள் எப்படி இருந்துச்சு. இந்த ஹோம் டூர் பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு என்னென்னா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னா எல்லாம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பாருங்கள், ரெண்டு கூட இங்கே மோக்கருக்கு வந்திருக்கேன், மோந்துட்டு போய் பார்க்கலாம். பாருங்க, கவுரு வேறு இல்லை. ஒவ்வொரு குடமாக இப்படி முன்னாடி முன்னாடி வச்சு கொண்டு போய் இன்னைக்கு வீட்டை கழுவிட்டு அப்புறம் பால் காய்ச்சணும். எங்கள் மாமியார் வீட்டுக்கு குடி மாற போகிறோம். என்னை மட்டும் கேட்டிருந்தீங்களா? இப்போ எல்லோரும் இப்படி தாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நேரங்காலம் அந்த வீடு செட் ஆகலை அப்படின்னா மாறி தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்க. ஒரு சில ராசிக்கு ஒரு சில வீடு நல்லா செட் ஆகும், ஒரு சில வீடு செட்டே ஆகாது. இதுதான் பிரச்சனை. இப்போ புரியுதுங்களா நாங்கள் ஏன் வீடு மாறிட்டே இருக்கிறோம்னு? புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. நீங்கள் கேட்கலாம், என்னடா நேரம் சரியில்லாமல் போகுது, என்னடா சும்மா புள்ளாய் விட்றீங்கன்ட்டு. அது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ என்னென்னா, எவ்வளோ சம்பாரிச்சாலும் பணம் தங்காத ஒரு பிரச்சனை. அப்புறம் வந்து நல்ல தூக்கம் வராது. ஒருத்தருக்கு அந்த வீடு செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து அந்த வீடு செட் ஆகாது. வீடு கட்டின முறை வந்து ஒரு பலி கொடுத்து ஒரு அந்த ஐம்பொன் காசு வெள்ளி காசு இதெல்லாம் போட்டு முறை பிரகாரம் கிரகப்பிரவேசம் பண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பண்ணாமல் கடமைக்குன்னு பண்ணி விட்ருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து செட் ஆகாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடு கழுவுறதுக்கெல்லாம் வாங்கியாச்சு, கம்ஃபோர்ட் இதெல்லாம். நீங்கள் கேட்கலாம், என்னடா நல்ல வீடு விட்டு போட்டு போய் ஓட்டு வீட்டில் போயிருக்கிறாங்களே. இதுதான் நேரங்கிறது. எல்லாத்துக்குமே அந்த மாதிரி நேரம். இப்போ நானும் பாருங்க, தார்ஸ் வீட்டிலேருந்து இப்போது அட்டை வீட்டில் இருக்கிற அதையும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது அது எப்படி சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. அது ஒரு சிலருக்கு அப்படித்தான், அது ஒரு பண்ண முடியாது. சரிங்களா, புரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க, காயத்ரி வாசம் கூட்டிகிட்டு இருக்கிறா.
ஆமாங்க, உள்ளெல்லாம் கூட்டி விட்டாச்சு. இந்த மாப் மட்டும் போட்டா சரி.
ஆனால் உண்மையிலேயே இந்த கஷ்டம் வந்து யாருக்கும் வரக்கூடாதுங்க. உண்மையிலே எதுக்கு சொல்கிறேன்னா, வீடு மாற்றிக்கிட்டே இருக்கிற பிரச்சனை.
ஆமா
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த ராசி நான் சொந்த வீடு வாங்கிட்டேன்பாங்க.
ஆமா.
ஒரு சிலர் இந்த வீட்டுக்கு வந்த ராசி நான் பிச்சைக்காரன் ஆகிட்டேன்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு அது செட் ஆயிடுச்சுன்னா ஓகே, செட் ஆகலின்னு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆமா,
அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
கண்டிப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அப்படிங்க எப்படிங்க ரஜினிகாந்த் ஸ்டைல் மாதிரி அப்படியே
அடாடாடாடாடா,
சுற்றி அப்படி போட்டு அப்படி கூட்டணும்.
சுத்தி இப்படி புடிச்சு இப்படி கூட்டணும். அது சரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நான் கூட்டிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கிட்ட இருந்து எங்க அம்மா வந்து வாங்கினாங்க, குடுசாமி நான் கூட்டுறேன் அப்படின்ட்டு வம்படியா. இப்போ எங்க அம்மாட்ட இருந்து மாமா வாங்கிட்டார், குடுங்கத்த நானே கூட்டுறேன், நீங்க போய் உள்ளதா இருந்தா பாருங்க நான் கூட்டி எழுறேன்னு சொல்லிட்டு அவர் வம்படியா வாங்கி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு.
அவ்வளோதான். அந்த கழுவுறதுல நீங்கள் பார்த்துக்க, கூட்டுறதுல நான் பார்த்துப்பேன்.
கூட்டுறது அள்ளுறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு என்ன சொல்றது,
ஒரு கபோதியை நான்
ஐயோ! சும்மாவே எனக்கு வாய் வர மாட்டேங்குது, நீங்க வேற. இந்த மாதிரி யாருக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கோன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள
இந்த மாதிரி ஒரு கபோதியை பார்த்தது உண்டா இவ்வளோ நேரம்?
இவர் ஆனரா? மாமாக்கு சுத்தி போடலாம் நைட்டு.
மப்பு போடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற.
மாப்புங்க வீடு.
மாப்பு போடுறியா?
ஐயோ, இங்க பாருங்க சார், மறுபடியும் தீர்த்தம் தெளிக்கிட்டார்.
மறுபடியும் தீர்த்தம்மா
பால் காய்ச்சிட்டு வந்து பால் குளிச்சுட்டு.
நீட்டாக தொடச்சுட்டு வச்சு காயத்ரி. ஏன் காயத்ரி சூப்பராக தொடச்சிட்டியா?
ஆமா மாமா, ஜம்முன்னு தொடச்சுட்டு பார்த்தீங்களா?
கிச்சன் ரூம் இன்னும் 2 நிமிஷம் துடைக்கணுமா?
இன்னொரு தண்ணி போட்டு துடைக்கணும்.
ம்.
தொடச்சுட்டா வேலை முடிஞ்சு.
இது சாணியெல்லாம் போட்டு துடைக்க தேவையில்லை. ஆ, நைஸ் காரைக்கு வந்து இது மாதிரி இதை மட்டும் சாணி போடணுமா?
இங்க இதை மட்டும் சாணி மட்டும் போடு. ஆமா, எங்க அம்மா கம்முன்னு இருக்குங்கிறீங்க பாருங்க.
இந்த மஞ்சள் கோப்பி
நம்மளால முன்னையெல்லாம் முன்ன மாதிரி எல்லாம் முடியாது சாணி சும்மா தண்ணி ஊற்றி. அதை பண்ணு.
அவ்வளோதாங்க.
முன்ன மாதிரி எல்லாம் சாணி போட்டு வலிக்கிறதுக்குலாம் நம்மளால முடியறது இல்லைங்க.
அதுங்க இப்போ ஏதோ இருக்குதாங்களா அத்தை, மஞ்சள் கோப்பி மாதிரி ஏதோ பெயிண்டாமா, ஒரு தடவை போட்டால் ஒரு வருஷத்துக்கு இருக்குமாம்மா.
பெயிண்ட். ஆமா, பெயிண்ட் தாங்க.
அப்படி வேணால் போட்டுக்கலாம். ஏதோ வாசல் ரொம்ப பெருசாக இல்லைன்னு பரவாயில்ல.
ஆமா, முதல்ல அந்த வீட்டுக்கெல்லாம் போட்டு வலிச்சிட்டு கிடப்பேன்.
இங்கே வேறு இங்கே வந்து உட்காந்துக்கலாம். ஆ ஆ. இல்லை வேண்டாங்க, அப்படியே கம்போட்டு கலக்கி ஒரு டப்பாவில் தண்ணி ஊற்றி விட்ருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. கம்போட்டு தான் நல்லா மணக்குது. ஆ காயத்ரி, 10 பொருத்தும் பக்காவாக இருக்குது.
ஆமா மாமா, வீட்டுல
குப்பை கூட்டுறக்கு வருவாங்களா?
சரி, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்ன சொன்னீங்கனாலே பார்ட்னர் நீங்க தானே. என்னோட என்னையெல்லாம் என்ன சொல்றீங்களோ அது நீங்க தான்.
அப்போ நீ குப்பை வருகிறா, நான் குப்பை வண்டி அள்ளுறவன் தள்ளுறவங்கிற.
ஆமா, ஏன்னா எனத்தோட தானே சேரும்.
சரி சரி. எங்கள் அத்தையோட அம்மா வீடு சீதனம் அம்மா.
எங்க வீட்டுல எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
முறை இங்கே இருங்க, முறுக்கு வித்தியாசமா பச்சை கலர்
முறுக்கு நான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு என்னடா கிவி பழத்திரை வாங்கிட்டு வரான்னு தூரத்துல இருந்து பார்த்தேன். அப்புறம் அருந்தன்னு அந்த பாட்டில் வச்சிருப்பாங்கல்ல, அதுன்னு நினைச்சேன்.
கிவி பழமா? ஆமா,
இன்னும் டீயை வாங்கிட்டு இதையும் வாங்கிட்டு வராருன்னு. அப்புறம் பக்கத்துல வந்து
முறுக்கு பச்சை கலர்னு கேட்டால் புதினா முறுக்குனாங்க. சரி சாப்பிடுங்க அப்படின்னு.
சாப்பிடலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ம் ம் முழிச்சாச்சு. தங்கமயிலே முழிச்சாச்சா?
ம், தூங்குற நேரத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க, தூங்கி முடிச்சோன்னு கூட்டிட்டு போறாங்க.
நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு.
சாமி.
ம் சரிப்பா, சரி போகலாமா?
ம், ஆ போல போ.
எல்லாம் எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம்.
வேலையை முடிச்சாச்சு. ஆமா,
இதான் இன்னைக்கு விளாகு.
குட்டி தங்கத்தை வண்டியில வச்சுட்டு உட்காந்துட்டு.
ஆமாம், நீ அவ்வளோதான், நீ எங்கேயும் வெளியே கூப்பிட்டு போக முடியாது.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க.
இன்னையோட 3 மாதம் கம்ப்ளீட் ஆகுது.
ம், பிறக்குது.
அடுத்த மாதம் ரெட்டை மாதம் பிறகு.
ஆமாங்க.
அதனால் ம்.